ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நேற்று வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக எனக்கு அந்த நாள் போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிருந்தீங்கன்னா, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்னை பற்றின விஷயங்கள், நான் அன்னன்னைக்கு கடவுள் சார்ந்த விஷயங்கள் எனக்கு என்ன நடக்குது, இறைவன் வழிபாடு நம்ம எப்படியெல்லாம் பண்ணணும், எப்படி பண்ணால் இறைவன் அருகில் மிக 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 அருகில் நம்ம சுலபமாக போக முடியும் அப்படிங்கிறது வீடியோவில் போட்டுட்டு வரேன். இதில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு வீடியோவும், அதாவது லட்சக்கணக்கான பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்க, பலன் அடைகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் என்கிட்ட ஃபோன் பண்ணும்போது சொல்கிறது, உங்கள் சேனல் பார்த்தேங்க, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்கேன், ஸோ உங்கள் சேனல் நான் நைட்டு பார்த்தேன், ஆனால் சில பேர் பசியில் இருக்கும்போது அவங்கள கடந்து போயிடுவேன். இதை நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சேனல் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அவங்கள எளிதாக என்னால் கடந்து போக முடியல. அகைன் நான் திரும்பி வந்து உங்களுக்கு எதாவது வேணுமான்னு கேட்டு, ட்ரெஸ்ஸு இல்லாதவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி தரதாக இருக்கட்டும், சாப்பாடு வாங்கி தரதாக இருக்கட்டும். ஒரு அம்மா வந்து வீட்டிலேருந்து தொலைஞ்சி காணாமல் வந்துட்டாங்க. ஸோ அவங்கள கொண்டு போய் நான் வீட்டில் கொண்டு போய் சேர்த்தேன். அவங்க வீட்டில் இருக்க பர்சன்லாம் என் காலில் விழுந்து அவங்க கண்ணீர் மல்க எனக்கு நன்றி சொன்னாங்க. இதை பற்றி நிறைய விஷயங்கள் எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. என்னென்னா, நம்ம வீடியோ பார்த்தோம், நம்ம செஞ்சோம் அப்படிங்கிறது போகாமல் சாய் அப்பாவுடைய ஆசீர்வாதம் தான் நான் உங்கள் வீடியோ பார்த்து இந்த அளவுக்கு இருக்க சாயம்மான்னு எனக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுறது. இன்றைக்கும் என்னால் பலனடைஞ்சவங்க அவ்வளோ பேர் உங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்து எனக்கு, நான் உங்கள் மூலியமாக உங்களால் எனக்கு இந்த விஷயம் கிடைச்சிது, எனக்கு நடந்ததுன்னு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க. இதனால தான் சாய்ராம் என்னால், ஏன்னா எனக்கு பூஜை டைமிங்கும், அதனால் உண்மையை சொல்லணுன்னா எனக்கு வீடியோ போடுற அளவுக்கு டைமிங் இல்லை. அதுதான் உண்மையான ரீசனும் கூட. இருந்தாலும் சில பேர் க்ளோஸ் டு ஹார்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க பர்சன்ஸ் ஃபோன் பண்ணி, அம்மா உங்கள் வீடியோக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஏன் ரொம்ப நாளாக வீடியோ போடலைன்னு நீங்கள் கேட்குறீங்க. இருந்தும் ஏதாவது ஒரு வீடியோ நம்ம போடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த டைமை நான் ஒதுக்கி உங்களுக்காக பேசுகிறேன். ஒரு ஆத்ம சந்தோஷம் கிடைக்கிது சாய்ராம். நம்ம போடுற வீடியோ யாருக்கா பிரயோஜனம் ஆகுது, ஸோ அதனால் இவங்களுக்கு இது கிடைக்கிது. நானே உங்கள் வீடியோ பார்த்துட்டு செஞ்சேன், அந்த பர்சன் ஃபோன் பண்ணி சொல்லும் போதும் நம்மளுக்கு அது வந்து மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது. இது நான் வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன், வீடியோவும் போட்டிருக்கேன்.
அதே போல தான் இது வியாழக்கிழமை சாயப்பா தான் எனக்கு இது கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். அன்னைக்கு இது நடந்தது. ஏன்னா நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள்கிட்ட முன்னாடி சொன்ன மாதிரி. திருவண்ணாமலையில் ஒரு சித்தர் வந்து எனக்கு சொன்ன, அதாவது சித்தர் வாக்கு நிறைய பேர் வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. அவர் சில சூட்சம ரகசியம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் இதை பார்த்து மக்கள் பலன் அடைவாங்க அப்படிங்கிறதுக்காக எனக்கு நடந்த விஷயங்கள் நான் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதே போல் அவங்க எனக்கு வந்து நீ வஸ்திர தானம் கொடு, இந்தந்த பூஜைகளை உங்களுடைய, நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி சென்டர் வச்சு நடத்துகிறேன், மக்களுக்கு ஹெல்ப்பும் என்னால் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னது, நீ வந்து ஒரு குருவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான். ஸோ உன்னுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப மேலே மேலே போயிட்டுருக்கோம், இது யார் தடுக்க நினச்சாலும் முடியாது, அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இது வந்து சித்தர் வாக்காவே எனக்கு இது சொன்னது. ஸோ அவங்க சொன்னதுனால நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த வஸ்திர தானம், அதாவது ட்ரெஸ்ஸு, ஒரு சேரீ, ஒரு ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் கயிறு, மாங்கல்ய குங்குமம் நம்ம கொடுக்குறோம் இல்லையா? ஸோ இது எல்லாத்தையுமே வந்து கிட்டத்தட்ட நான் வீடியோவில் போட்டிருக்கேன். நான் வந்து ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னைக்கு எனக்கு அவங்களுடைய சித்தர் அருள்வாக்குங்கிறது எனக்கு சொன்னாங்களோ அப்போத்துலேருந்தே அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு விசேஷ தினங்கள்லையும் நான் இதை கொடுத்துட்ருக்கேன். நான் வீடியோலையும் இதை போட்டிருக்கேன். இன்றைக்கி, அதாவது நேற்று நடந்த விஷயம் வந்து காரடையான் நோன்புன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பல யூடியூப் சேனலை பற்றி இப்போது விளக்கங்கள், அதாவது சோஷியல் மீடியாவில் நிறைய ஒரு விஷயத்தை பற்றி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தும் மக்களுக்கு வந்து அது பரவலாக தெரிய ஆரம்பிக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த நோன்பை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். இது ஒரு வகையாக ஒரு சுமங்கலி பூஜை மாதிரி. அன்னைக்கு, அதாவது நேற்றைய தினம் வந்து நம்ம சென்டரில் வெகு சிறப்பாக வெகு விமர்சனையாக அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணோம். நாங்கள் நினச்சி பார்க்க முடியல சாரம், அந்த அளவுக்கு எங்களோட எக்ஸ்பெக்டேஷனையும் தாண்டி மன நிறைவோடு வந்து ஒவ்வொருத்தரும் கடவுளுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு லக்ஷ்மி அம்மாவுக்கு பூஜை பண்ணிவிட்டு, ஸோ அவங்களுடைய ஆசீர்வாதம், சாயப்பாவுடைய ஆசீர்வாதம் வாங்கி அவங்க ஒவ்வொருத்தரும் சொன்னது எங்களுக்கு இது வந்து பிளெஸ்ஸிங்ஸ் தான் உங்கள் கையால் இந்த மாதிரி, அதாவது நம்ம ஒரு தட்டு, சாரி, ப்ளவுஸ் பிட்டு, ஒரு ஸ்வீட்டு, ஒரு பழம், ஒரு பூ, மஞ்சள் கயிறு, மாங்கல்யம், குங்குமம், இது எல்லாமே செட்டாக வச்சு நம்ம கொடுத்தோம். அப்போ சொன்னது, இது எல்லாமே உங்கள் கையால் எங்களுக்கு கிடைக்கிறது வந்து கடவுள் எங்களுக்கு கொடுத்த ஒரு அனுக்கிரகம்.
ஸோ எங்களுக்கு கொடுத்த ஒரு பாக்கியமாக நினைக்கிறோம். வந்து அத்தனை பேரும் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப சிறப்பாக இருந்தது சாய்ராம். ஸோ அதனால் நேற்று வந்து நம்ம அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணதோ அல்லது தீபாராதனை காட்டின வீடியோவோ நம்மளால் போட முடியல. மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க சாய்ராம். அதாவது நைட்டு ஒரு 9 o'clock மேலே வரைக்குமே வந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. பக்கத்து வீட்டில் சொன்னாங்கம்மா நான் போனேன்னு சொல்லிட்டு அதனால் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் மக்கள் வரத்து நேற்று குறையாமல் நைட்டு, அதாவது நம்ம லேட் நைட்டுன்னு சொல்கிற வரைக்கும் மக்கள் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஏன் நான் வீடியோவில் போடுறேன், நான் காமிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா, சில பேர் என்கிட்ட சொல்லும்போது, அம்மா இன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு நினச்சேன், இன்றைக்கி நான் வீட்டில் உங்கள் பூஜை பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி பூஜை பண்ணணும்னு நினச்சேம்மா, என்னால் பண்ண முடியல, பார்த்தா நீங்கள் பூஜை பண்ணதாக வீடியோவில் போட்டிருந்தீங்க, நான் அப்போவே நினச்சேன். ஸோ நம்மளுக்கு வந்து அது கடவுள் ஏற்றுக்கிட்டாங்க, இன்றைக்கி தவறி போச்சு, இனிமேல் தவறக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பர்சனுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீட்டில் நம்மளும் பூஜை பண்ணணும். பொருட்கள் வச்சு கொடுக்குற அளவுக்கு கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். இருந்தாலும் இந்த அளவுக்கு நம்மளால் முடியாட்டி மனசு தளர விடாமல் அவங்க பண்ண பூஜையாவது நம்ம வீட்டில் பண்ணணும்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவும் போடுறேன். நேற்று எனக்கு சாயப்பா கொடுத்த ஒரு பொக்கிஷமான நாளாக தான் சாய்ராம் நான் கருதுகிறேன். இது வந்து எனக்கு வந்து இது ஒரு அவார்டு கிடைச்சதுக்கும் மேலே நான் வந்து இதை நான் உணர்றேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.